வணக்கம். இன்னைக்கு 2 நிமிட காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறது வழு. வழு அப்படின்னா பிழை அப்படின்னு அர்த்தம், மிஸ்டேக்ஸ். அப்போ எது எதெல்லாம் பிழையோட வருதுன்னு பார்க்கலாம். இந்த 7 வகையை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் திணை, திணைங்கிறத நம்ம பார்த்தோம். உயர்திணை, அக்ஜினைனா என்ன நம்மளுக்கு தெரியும். அப்போ செழியன் வந்தான்னு சொன்னோம். வருவது, வந்தது, போனது, இதெல்லாம் ஆடு மாடுக்கு நம்ம சொல்றது அக்ரிணைக்கு. அப்போ இது திணை வழு. பால் வழுனா என்ன? பால் நம்மளுக்கு தெரியும். ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலர்பால், பலவின் பால். அப்போ ஆண் பாலுக்கு வந்தான்னு சொல்லணும், பெண் பாலுக்கு வந்தால், வருவாள் சொல்லணும். அப்போ கண்ணகி வந்தான்னு சொல்லணுமா? கண்ணகி வந்தாள். அப்போ அதில் பால் வழு, அதாவது ஜெண்டரில் மிஸ்டேக் வந்திருக்கு, அதாவது அதனால அது பால் வழு. இடவழுனா என்ன? கடைசி காணொலி போய் பாருங்க, நம்ம மூவகை இடம் பார்த்துருப்போம். தன்மை, முன்னிலை, படர்க்கை. அப்போ நீ வந்தேன் சொல்லணுமா? நீ வந்தாய். முன்னிலையில் இருக்கிறவங்களுக்கு நீ வந்தாய். இப்போ வந்தேன் யாருக்கு சொல்லணும்? அவன். நான் வந்தேன்னு சொல்லணும். நான் வந்தேன், அது தன்மை. நீ வந்தாய்ன்னு சொல்லணும். அப்போ வந்தேங்கிறது தன்மைக்கு, முன்னிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்தாய் சொல்லணும். படற்கையில் இருக்கிறதுக்கு அவன் வந்தான் அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? அப்போ இந்த மூவகை இடம் பற்றி தெரியணும், கடைசி காணொலி போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ இது இடவழு. காழவழு பாருங்க, நேற்று வருவான், தப்பு, நேற்று வந்தான்னு சொல்லணும். அப்போ இது காழவழு. Present tense, past tense, future tense சொல்லுவோம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அப்போ அதில் வரக்கூடிய வழு. வினா வழு பாருங்க, ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா என்று கேட்பது. அப்போ சிறியதா பெரியதாங்கிறது ஒரு கேள்வி, வினா. ஆனால் அந்த வினாவே பிழையோட வந்திருக்கு. இதுல என்ன பிழை? ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதான்னு கேட்க முடியுமா? ரெண்டு விரலை எங்கிட்ட காட்டி நீங்க இது சிறியதா இது பெரியதான்னு கேட்கணும். ஒரே ஒரு விரலை காட்டி அதுல எது சிறியது எது பெரியதுன்னு கேட்குறப்போ உங்களுடைய வினாவே வலுவாக உள்ளது. விடை வழுங்கிறது விடை தப்பாக இருக்கிறது. கண்ணன் எங்கேனா கண்ணன் அங்க இருக்கா இங்க இருக்கான்னு சொல்லணும். கண்ணன் பைக்குள், அட்டை பெட்டிக்குள், இந்த மாதிரி சொன்னா விடை வழு. மரபு வழு அப்படின்னா என்ன? மரபுனா தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே பின்பற்றுவது. ஆனால் அந்த மரபை மாற்றுவதுக்கு பேரு வழு. இலக்கண முறைப்படி இல்லாம நம்ம கொண்டு வருவது. தென்னந்தோப்பை தென்னந்தோட்டம், இப்ப ரெண்டு இருக்கு. தென்னந்தோப்புன்னு சொல்லணுமா தென்னந்தோட்டம்னு சொல்லணுமா? தென்னந்தோப்பு தான் இங்க நம்ம சொல்லணும். அதே மாதிரி குயிலுக்கு என்ன சொல்லணும்? குயில் கூவும். இப்ப எந்த விலங்கை பார்த்தாலும் கத்திருச்சு கத்துதுன்னு சொல்லுவோம். அப்படி இல்லை, யானைக்கு என்ன சொல்லுவோம்? பிளிரும் சொல்லணும். சிங்கத்துக்கு கர்ஜிக்கும். இதெல்லாம் மரபு நம்ம தெரிஞ்சிருக்கணும். எளிமையா நாம வழு பத்தி பார்த்தாச்சு. உங்களுக்கு இன்னொரு முறை பார்க்கணும்னாலும் இந்த காணொலியை பாருங்க. நன்றி.